என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே பாபா நம்மளை எப்போ பார்க்க வருவார்? பாபாவை நான் பார்க்கணும், இல்லை பாபா நம்மளை பார்க்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? பாபா நம்மளை எப்போ பார்க்க வருவார், இல்லை பாபா நாம் எப்போ எப்படி போய் பார்க்கணும்? ஏன்னா ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் பாபாவை பார்க்கணும் சாய்னா எந்த நேரத்தில் கும்பிட்டா பாபா நம்ம கூட வந்து பேசுவார், இல்லை நம்ம கூட பழகுவார், நம்மளை பேசுறதை நான் புரிஞ்சிக்க முடியும்னா அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு கண்டிப்பா. அந்த கால நேரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். ஏன்னா இது பாபான்னு சொல்ல மாட்டேன், பொதுவாகவே கடவுள். எனக்கு கடவுள் இவர் தான். ஏன்னா பாபா தான் எனக்கு கடவுள், எல்லாமே சத்குரு குரு எல்லாமே அவர். ஏன்னா நீங்க இறைவனை பார்க்கணும், இறைவன் உங்களிடம் வந்து பேசணும்னா அதுக்கு ஒரு கால நேரமே இருக்கு. அந்த கால நேரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். இந்த கால நேரத்துல நாம எழுந்து உட்கார்ந்து இறைவனை நோக்கி நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு பண்ணனா அந்த இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பார். இறைவனும் நம்மளை நோக்கி அந்த நேரத்துல தான் வருவார். அது எந்த காலம் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க. இறைவனோடு நீங்களும் பேசுங்க சாய்ராம், அதுதான் அப்பாவோட ஆசை. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்துல தினமும் ஈவினிங் ஆ ஈவினிங் ஆரத்தி அப்ப எல்லாருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அன்னதானத்தோட நடைபெறும். நீங்க எல்லாருமே இந்த கூட்டு பிரார்த்தனையில கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோட கேட்டுக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். வாட்ஸ்அப்பில் யாருக்கு பிரார்த்தனை பண்ணணுமோ அவங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் அனுப்பி வைங்க சார். அவங்க பேர், வயசு, ராசி, தெரிஞ்ச ராசி அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் அவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். வாங்க, இறைவனை எந்த நேரத்தில் நம்மளை பார்க்க வருவார்னு பார்க்கலாம். பொதுவாகவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த முறை புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் இறைவனை பார்த்தால் இறைவன் நம்மளை பார்ப்பார். நீங்கள் ஷிரடியில் கூட பார்த்தீங்கன்னா சார், காலை ஆரத்திக்கு ரேட் எவ்வளோன்னா அறுநூறு ரூபாய். மற்ற எல்லா ஆரத்திக்கும் நானூறு ரூபாய் தான். ஏன் இந்த வித்தியாசம்? காலை நேரத்துக்கும் மற்ற நேரத்துக்கும் ஏன் வித்தியாசம்? ஏன் எல்லாமே ஒரே ஆரத்தி தானே, நாலு வேளை ஆரத்தி பண்ணுறோம்ல, அதில் எந்த ஆரத்தியாக இருந்தாலும் என்ன, ஏன் காலை நேரத்துக்கு மட்டும் ஆறுநூறுவா வாங்குறாங்க? உண்மையிலே காலை நேரம் என்பது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நீங்கள் ஷிரடியில் போனீங்கன்னா, நாங்கள் இந்த முறை போகும்போது மூணு மணிக்கெல்லாம் போக சொல்லிட்டேன் நான். அந்த ஆரத்தி பார்க்கறதுக்கு மூணு மணிக்கு போக சொன்னேன். ஏன்னா மூணு மணிக்கு போனீங்கன்னா அங்கே கிட்ட போய் பார்க்கலாம். ரொம்ப லேட்டாக போனாலும் பின்னாடி போகலாம். இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சுங்க, நீங்கள் அஞ்சு மணிக்கே கூட போகலாம், நாலு மணிக்கு கூட போகலாம். ஆனால் மூணு மணி என்பது நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா பாபா கிட்ட நின்று தரிசனம் பண்ண முடியும். பாபாவை குளிப்பாட்டும் போது அந்த தண்ணி எடுத்து நம்ம மேலே தெளிப்பாங்க, மேலே போடும் எல்லாமே. எனவே தான் அந்த காலை நேரத்தில் நான் எழுந்து போங்கன்னா எங்கள் கூட வந்தவங்க எல்லாரும் சந்தோஷமா போனாங்க. ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கடவுளை கும்பிடணும்? ஏன் பாபாவை கும்பிடணும்? பாபா வாழ்ந்த காலத்திலேயே காலை ஆரத்தி அவருக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்ம முகூர்த்தம் என்பது நீங்க வந்து அதை இரவுன்னு சொல்ல முடியாது, பகலுன்னு சொல்ல முடியாது. பிரம்ம முகூர்த்தம் இரவும் அல்ல பகலும் அல்ல. சூரியன் சந்திரன் மறைஞ்சு தன்னுடைய ஒளியை இழந்து சூரியன் தன்னுடைய அந்த ஒளியை கொடுக்கிற நேரம். அப்பதான் பூமி உற்சாகமா இருளிலிருந்து பகலாக மாறி வருகிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். காலை நேரம். அதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறான். பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த பூமி அந்த இருளிலிருந்து விலகி சூரிய கதிர்களால் பிரகாசமாகிறது. நம்ம வாழ்க்கையும் அது வரைக்கும் நிறைய கஷ்டம் துன்பத்துல இருளில் இருந்திருந்தனா இந்த சூரிய கதிர்கள் எப்படி இந்த பூமியை பிரகாசமாக மாற்றுகிறதோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையும் மாற்றும். இதே சூரியன் வந்து நீங்க பன்னெண்டு மணிக்கு நேரம் எழுந்து பார்த்தா பார்க்க முடியாது உங்களால. சூரியனோட ஒளியை நீங்க பார்த்தா பயந்து ஓடிடுவீங்க. ஆனா காலை நேரத்துல சூரியனை பார்க்கும்போது அவ்வளவு தெளிவா தெரியும். அந்த அந்த கடல்ல இருந்து வெளியே வரும்போது சூரிய உதயத்தை பாருங்களேன், கண்கூடா பார்க்க முடியும். ஆனா அதே பன்னெண்டு மணிக்கு இப்ப பார்த்தா பார்க்க முடியாது, சாயங்காலம் பார்க்க முடியாது. அதேமாதிரி அந்த நிலாவோட வெளிச்சம் அது எப்படின்னா ரொம்ப குளிரா இருக்கும். போது அந்த சூரிய ஒளியும் போது அந்த நிலாவோட அந்த குளிர் அடங்கி சூரியனோட அந்த மென்மையான வெப்பம் வெளியே வருது இல்ல, அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் நாலரைக்கு நாலரைக்கு ஆரம்பிச்சா போதும். நம்ம நாலு மணிக்கெல்லாம் எழுந்து பாபா முன்னாடி உட்காந்து முகம் கை காலை கழுவுங்க. தயவு செஞ்சு நம்ம காலை கடன்லாம் இருந்தால் முடிச்சுட்டு வந்து பாபா மேலே ஃப்ரீயாக உட்காரணும். குளிக்கணுமானா நூறு சதவீதம் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. குளிச்சாலும் தப்பு இல்லை, அதையும் சொல்லுது. அதுக்குன்னு பாபா சாய்ராம் சொல்லிட்டாரு குளிக்காமே பண்ண. குளிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் குளிச்சுட்டு உட்காரங்க, உடம்பு இன்னும் ஃப்ரெஷ் ஆயிடும். குளிக்க நேரம் இல்லையா? ஏன்னா சில பேர் குளிக்க போனால் அரை மணி நேரம் செலவு பண்ணுவாங்க. அந்த நேரத்தை இறைவனோட சன்னிங்க போகும்போது நாலரை அஞ்சு ஆறாயிரம் போய் வெளியே வர்றதுக்கு அப்புறம் பிரம்ம முகத்துல பண்றதுக்கு இந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடும். எனவே குளிக்க நேரத்தை செலவு பண்ணாம குளி நான் சீக்கிரமா குளிச்சுட்டு வரோம்னா தைரியமா போய் குளிச்சுட்டு வாங்க. இல்லை சார் காலையில என்னால் குளிக்கிறது சிரமம், மற்றவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும், குளிக்க வேண்டாம் அவசியம் இல்லை. முகம் கை கால்லாம் நல்லா கழுவிட்டு இவர் இருக்கிறார்ல, ஏன்னா இவர் வந்து நம்ம மனசுக்கு முதல்ல அமைதியை கொடுக்கக்கூடியவர். இவர் உண்மையிலே ம மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கக்கூடியவர். மனம் சா அதான் அந்த காலை நேரத்துல இவரோட முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா தத்ரூபமா இருக்கும். இவரோட புகைப்படம் வந்தால் வச்சுங்க, இல்லைன்னா நான் யாருக்காவது வேணா நான் அனுப்பி வைக்கிறேன். நம்மக்கிட்ட black and white photo, original photo. அதை பாபா முன்னாடி வச்சு ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா காலையில பிரகாசமா இருக்கணும். அகல் விளக்கு ஏற்ற முடியாது சாய்ராம்னா ஒரு ஊதுவத்தியாவது ஏற்றி வைக்கணும். ஏன்னா இந்த வாசனை நம்மளை மாற்றும். காலையில அவர் முன்னாடி உட்காந்து பண்ணா இன்னும் நல்லது செய்யலாம். ஊதுவத்தி இல்லை ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்க எதையெல்லாம் பேசலாம் வேண்டாம், இவர் முகத்தை மட்டும் பாருங்க. முதல்ல இவர் முகத்தை மட்டும் பாருங்க. முடிஞ்சா உங்க வாயிலேருந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அவர் முகத்தை பார்த்து ஓம் சாய், நீங்க வந்து அவர்கிட்ட பிரார்த்தனை சொல்லணும், இதை சொல்லணும், எதையுமே தேவையில்லை. முதல்ல ஆரம்பிக்கும் போது எதையுமே சொல்லாதீங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஒரு டம்ளர் தண்ணி வைங்க காலையில அவருக்கு.
பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் நீங்கள் உட்காந்தா போதும். அஞ்சரைன்றது உங்களால் உட்கார முடியாது, அவ்வளோ தூரம்லாம் ஒரு மணி நேரம்லாம் உங்களால் யாராலும் உட்காரவே முடியாது. அதுக்கெல்லாம் நிறைய ட்ரைனிங் இருக்கணும். முதல்ல நாலரை மணிக்கு எழுந்து ஒரு மணிக்கு சும்மா உட்காருங்க, ஒரு அஞ்சு மணிக்குள்ளே உட்காருங்க. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் பலன் பெற்று இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ பண்ணி, ஆனால் அவங்களால தொடர்ந்து பண்ண முடியலன்ட்டாங்க. எனக்கு தேவை இருந்தது சார், நான் உட்காந்து பண்ணேன், நல்லா இருந்தேன். என் தேவை முடிஞ்சோடனே நான் அதை விட்டுட்டேன்னாங்க. நிறைய பேர் விட்டுட்டாங்க. ரொம்ப நல்லது. தேவைக்காக அது உட்காரணும்ல, நமக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கு, அதை நிறைவேறத்துக்காக உட்காரணும்ல. எனவே ஏதோ ஒரு பிரார்த்தனை இருந்தால் அதை மனசுல நினைச்சு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் டெய்லி காலையில எழுந்து உட்காருங்க ஃப்ரெஷ்ஷாக. முடிஞ்சா சாய் சச்சரிதம் படிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சச்சரிதம் படிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய பாதம், அவருடைய முட்டி, கை, அவர் நெஞ்சு, கண்ணு, இப்படி லைனை மேலே சொல்லிக்கிட்டே போய் பார்க்கணும். திருப்பி கண்ணுலேருந்து கீழே வரைக்கும் வரணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு முப்பது நாள் உட்காந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். முப்பது நாள் உட்காந்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையே மாறும் சாய்ராம். உண்மையிலே வாழ்க்கை மாறும். ஏன்னா அந்த நேரம் அப்பேற்பட்டது. நம்ம வாழ்க்கையிலிருந்து இருள் விலகி பிரகாசம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்லா படிக்கிற பையனா இருந்தா அந்த நேரத்துல எழுந்து பாபா முன்னாடி உட்காந்து மந்திரத்தை சொல்லிட்டு படிக்க ஆரம்பிங்க, மனசுல நிற்கும். உண்மையிலே நல்லா நிற்கும். இல்லை நீங்க ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறீங்கன்னா அந்த நேரத்துல உட்காந்து இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அப்ப படிக்க ஆரம்பிங்க. இல்லை நான் புதுசா ஏதாவது வேலைக்கு போக போறேன், இல்லை வேலையில நான் முன்னேறணும், என் வாழ்க்கையில முன்னேறணும், நான் வாழ்க்கையில ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா என்னன்றதை முடிவு பண்ணிட்டு அந்த நேரத்துல உட்காருங்க. அது என்னன்றதை மனசுல நினைச்சு பாபா முன்னாடி உட்காருங்க. இப்படி இறைவன் முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்துல யார் உட்காராகிறாரோ அவருக்கு பாபா காட்சி கொடுப்பார். உண்மையிலேயே சத்தியமாக இது நடக்கும். அவருடைய குரல் கேட்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் வாழ்க்கையில நமக்கு, ஆனா இது ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா நம்ம சீக்கிரம் படுத்தாதான் சீக்கிரம் எழுந்துக்க முடியும். நாம பன்னெண்டு மணிக்கு படுத்துட்டு நாலரை மணிக்கு எழுந்தோம்னா அடுத்த நாள் வேலைக்கு போக முடியாது. அதனால இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நான் உட்காரணும்னா குறைஞ்சது நாம எட்டு இல்லை ஒன்பது மணிக்காவது படுத்துடணும் சாயிரம். வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு படுத்தணும். ஒன்பது மணிக்கு படுத்துட்டீங்கன்னா நீங்க எழுந்துப்பீங்க கண்டிப்பா. இது ஆரம்பத்துல. இப்ப நான்லாம் பன்னெண்டு மணிக்கு படுத்தாலும் நாலரை மணிக்கு எழுந்துப்பேன். என்னால நான் பன்னெண்டு மணிக்கு தான் படுப்பேன், நான் நாலரைக்கெல்லாம் எழுந்துக்குவேன். எல்லாரும் கேட்பாங்க, என்ன பன்னெண்டு மணிக்கு தான் படுக்கிறீங்களே. அது முழிப்பு வந்துடும் தன்னால. எவ்வளோ லேட்டாக படுத்தாலும் அந்த நாலரை மணிக்கு தன்னால் முழிக்கக்கூடிய சக்தி அப்பா நமக்கு கொடுத்துருவார். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் போய் படுத்துருங்க, நாலரை மணிக்கு கண்டிப்பாக நீங்களே எழுந்துப்பீங்க. உங்களை தூங்க கூடாது. ஏன்னா உங்கள் உடம்பு அப்படி ஏங்க ஆரம்பிச்சிடும். எட்டு மணி நேரத்துக்கு மேலே உடம்பு நீங்களே நினைச்சாலும் தூக்கம் வராது. அதுக்கு ஓய்வு போதும்னா நம்ம மூளை நம்மளை எழுப்பி விட்டுரும். எனவேதான் சொல்லுவேன், நீங்க எழுந்துக்கணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரம் படுத்தா உங்க உடம்பு உங்களை எழுப்பி விட்டுரும்.
நீங்க லேட்டா படுத்தீங்கன்னா உங்க உடம்பு உங்களுக்கு இன்னும் படுன்னு நம்ம நினைச்சாலும் எழுந்துக்க முடியாது. நாம் பன்னெண்டு மணிக்கு படுத்து நாலரை மணிக்கு எழுந்துக்கவே முடியாது. எனவே பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனை காண வேண்டும் என்றால் நாம் சீக்கிரமாக படுக்கணும். அதை நல்லா முதல் பாயிண்ட் புரிஞ்சுங்க. யார் சீக்கிரம் படுக்கிறார்களோ அவர்கள் பிரம்ம முகூர்த்தம். சாய் நாங்களாம் எப்ப முடியாதுன்னா முயற்சி பண்ணி தான் ஒன்பது மணிக்கெல்லாம் வேலை முடிச்சுட்டு படுத்துருங்க. ஒன்பது மணிக்கு மேலே என்ன வேலை இருக்குதுன்னு தெரியல. டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு படுங்க. ஏன்னா நம்ம இறைவனை பார்க்க போகிறோம். இறைவனை பார்க்கணுன்னா நாம கண்டிப்பாக சிலதை தவிர்த்து தான் ஆக வேணும். ஒன்பது மணிக்கு படுத்தீங்கன்னா நீங்கள் நாலரை மணிக்கு நீங்கள் எழுந்துக்கணும்னா உங்கள் உடம்பு உங்களை எழுப்பி விட்டுடும். குறைஞ்சபட்சம் அஞ்சு மணிக்காவது எழுப்பி விட்டுடும். எனவே பிரம்ம முகூர்த்தத்துல இறைவன் பார்க்கலாம், அவர் நமக்கு காட்சி கொடுப்பார். அவர் நம்மள மாதிரி மற்ற நேரத்துல எப்படி சூரியனை நம்ம பார்க்க முடியாதோ, ஒரு பன்னெண்டு மணிக்கோ பதினொரு மணிக்கோ போய் நீங்க சூரியனை சாமி கும்பிடலாம்னா கும்பிடலாம். ஆனா சூரியனை நேருக்கு நேரம் பார்க்க முடியாதுல்ல. அதுதான் உண்மை. சூரியனா நீங்க இறைவனை நினைச்சீங்க. இறைவனை நம்ம பார்க்கணும்னா காலை நேரத்துல உதிக்கிற அந்த சூரியனை நம்ம கண்ணு கூசாம பார்க்க முடியும். அதுவே பன்னெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு, நாலு மணிக்கு இதெல்லாம் நம்ம நேரடியாக சூரியனை பார்க்க முடியாது. அதே போலதான் இறைவனும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் உட்கார்ந்தா இறைவனை காணலாம். அப்படி இல்லைன்னா காண முடியாது. பாபாவோட ஆசீர்வாதத்தோட நீங்க அனைவரும் இறைவனை பார்க்க வேண்டும், பாபாவை பார்க்க வேண்டும், அவரோட பேசுங்க, அவர் உங்க வாழ்க்கையை மாற்றி காட்டுவார்ன்ற நம்பிக்கையோட இருங்க சாய்ராம். இதை பத்தி வேற ஏதாவது தகவல் வேணாலும் எனக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல தகவல் சொல்லுங்க. கண்டிப்பா பிரம்ம முகூர்த்த நேரம் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நேரம், இறைவன் உங்க கூட பேசக்கூடிய நேரம் என்பதை மனசுல நினைச்சிட்டீங்க, உங்க வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். ஓம் சாய்ராம். நாளைக்கு இதோட ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல பாபாவை நாம பார்ப்போம்ல, ஆனா இறைவன் நம்மளை தேடி வர வைக்கலாம். அதுக்கு சில வழிகள் இருக்கு. நீங்க இறைவனை தேடி போக வேண்டிய வேலையே இல்லை. இறைவன் உங்களோட தேடி வருவார். அதுக்கும் சில வழிகள் இருக்கு. அது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.